நில ஆர்ஜிதம் செய்யப்பட்ட ஆண்டு 1980. அந்த இடத்தை வந்து அரசு அக்விசிஷன் பண்ணிட்டாங்க. அந்த புரோவிடன்ஸ் மாலுடைய டவுன் சர்வே நம்பர் 15 முதல் 23 வரை. இந்த நிலத்துடைய நீள அகலம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1.25 ஏக்கர். அவர் நினைத்தது நடக்க வேண்டும் என்பதற்காக எல்லாமே சட்டவிரோதமாக கோப்புகளை தயார் செய்கிறார். அவருடைய ஆதாரங்கள் கூட என் கையில் இருக்குது. யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறைக்கவும் முடியாது. அட்வான்ஸாக 50 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் கொடுத்து உள்ள வரான் அந்த இடத்துக்கு. இதை எதிர்ச்சியாக அன்றைய ஒரு வருவாய்த்துறை அதிகாரி அந்த கோப்புகளை புரட்டுகின்ற போது, இது நம்ம சொத்தாச்சே, இது யார் எப்படி வந்து வணிக வளாகம் கட்ட அனுமதித்தார்கள் என்று உடனடியாக கோர்ட்டு. அவர்கள் எந்த பாவம் செய்யல. சாலையோரம் குடித 40 ஆண்டுகள் குடியிருந்தார்கள். ஒரே குற்றம் தான், 40 ஆண்டுகள் குடியிருந்தார்கள். ஆனால் இவர் அரசு சொத்தை ஏறக்குறைய 1.25 ஏக்கரை இதனை உடனே நகராட்சி ஆணையர் என்ன செய்றாரு, அனைத்து கடைகளுக்கும் அதில் 80 கடைக்கும் நான் வந்து வணிக உரிமை தரமாட்டேன் அப்படின்னு எழுதிட்டார். தமாஷா வரி கேளிக்கை வரி வாங்குகிறார். எதன் மூலம்? திரையரங்குகள் மூலம். ஆனால் திரையரங்கு லைசன்ஸ் ரினியூல் பண்ணவில்லை. இது எப்படி வாங்குற கமிஷனர்? கவர்மெண்ட் பிபின்வான், ஜிபின்வான், ஏபின்வான், காப்பின்வான் எல்லாம் இருப்பான். ஆனா எவனுக்குமே ரூல்ஸ் தெரியல, சட்டம் தெரியல. ஏழைப்பாளைகள் குடிசை கட்டினால் அதை உடனே அகற்றுகிறார்கள், நோட்டீஸ் அனுப்புகிறார்கள், புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. சட்டத்தை மீறி கட்டடத்தை இடிக்க முடியல வேண்டாம். மெட்ராஸ்ல பாருங்க, சட்டத்தை மீறி கட்டடத்தை இடிச்சிருவான். டெல்லியில பாருங்க இடிப்பான். ஆனா பாண்டிச்சேரியில மட்டும்தான் இந்த கேலி கூத்து கேவலம் அசிங்க போல நடக்குதுங்க தான். புதுவை மாநிலத்தையே புரட்டி போட்ட சம்பவம், மாநிலத்தையே புரட்டி போட்ட சம்பவம். ஏறக்குறைய அரசு நிலம், அரசுடைய புறம்போக்கு நிலம், நில ஆர்ஜிதம் செய்யப்பட்ட ஆண்டு 1980. அந்த இடத்தை வந்து அரசு அக்விசிஷன் பண்ணிட்டான். அது எந்த இடம்னா கடலூர் டு பாண்டி செல்லும், கடலூர் டு பாண்டி செல்லும் சாலை, இப்ப புதிதாக கட்டப்பட்டுள்ள கோர்ட்டுக்கு எதிரே. அது என்ன இடம் என்றால் PROVIDENCE MALL. அந்த புரோவிடன்ஸ் மாலுடைய டவுன் சர்வே நம்பர் 15 முதல் 23 வரை, ரீசர்வே நம்பர் 283/2. டோட்டல் விஸ்தீரணம் அதாவது இந்த நிலத்துடைய நீள அகலம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1.25 ஏக்கர். இந்த இடத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்து சட்டவிரோதமாக அதற்கு அனுமதி பெற்று, எல்லாமே சட்ட இல்லீகல், எல்லாமே இல்லீகல், எல்லாமே சட்டவிரோதமாக செய்து ஒரு 7 அடுக்கு, ஒரு அடுக்கு இல்லை 7 அடுக்கு மாளிகை கட்டுகிறார்கள். அதுதான் PROVIDENCE MALL. இதனுடைய அதிபர் பிரேம்ராஜ் என்ற ஒரு தொழிலதிபர். அவர் நினைத்தது நடக்க வேண்டும் என்பதற்காக எல்லாமே சட்டவிரோதமாக கோப்புகளை தயார் செய்கிறார். அப்படி தயார் செய்யப்பட்டு அதற்கு லீகல் ஒப்பீனியனும் வாங்குகிறார்கள். அந்த இடத்துக்கு இடம் வந்து அரசு இடம், அரசு கைப்பற்றிய இடம், லேண்ட் அக்விசிஷன் போட்டது 1980. அந்த இடத்தை வந்து தன் இடம் என்று ஒரு பொய்யான ஆவணங்களை தயார் செய்து லீகல் ஒப்பீனியன் பெற்று அதை வந்து புதுவை நகரமைப்பு குழுமம், அதாவது டவுன் பிளானிங், அங்கு அனுப்புகிறார். வணிக வளாகம், மிகப்பெரிய மால் சார், 7 அடுக்கு மால், 5 திரையரங்கு, 80 கடைகள், மிகப்பெரிய கடைகள், 80 கடைகள், மேலே உள் விளையாட்டு அரங்கம் எல்லாமே இருக்கு, கீழே அண்டர் கிரவுண்டு பார்க்கிங், இப்படி பல நோக்கு கட்டப்பட்ட ஒரு வணிக வளாகத்தை உருவாக்க நினைக்கிறார். அதற்காக சட்டவிரோதமாக ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்குகிறார். அந்த லீகல் ஒப்பீனியனை கொண்டு டவுன் பிளானிங்ல கொடுக்கிறார். அவங்களுடைய அனுமதி பெறுகிறார். எல்லாமே சட்டவிரோதமான செயல். அரசு இடத்துக்கு இவர் வாங்குகிறார். இது எப்படி? இந்த அப்ரூவல் கொடுத்தாரே விஜய் நேரு, அவர் பேரு மெம்பர் செக்ரட்டரி. அப்ப மெம்பர் செக்ரட்டரி விஜய் நேரு, அவருடைய ஆதாரங்கள் கூட என் கையில் இருக்குது, யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறைக்கவும் முடியாது. அந்த விஜய் நேரு வந்து அந்த 7 மாடி கட்டிடத்துக்கு அப்ரூவல் தருகிறார். அப்பயாவது நீ பார்க்கணும், பட்டா யார் பேர்ல இருக்குது, சொத்து யார் பேர்ல இருக்குது, இது அரசு சொத்தா, என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு எல்லாமே சொல்லணும். ஆனால் எதுவுமே செய்யல. பணத்தை ஒன்றையே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது. அது எல்லாமே பொய்யான ஆவணங்கள், பொய்யான அனுமதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு இந்த விஜய் நேரு என்ன பண்ணுகிறார், 7 அடுக்கு மாளிகைக்கு 2013 அனுமதி தருகிறார். 2013 பிபி அப்ரூவல் கொடுக்கிறது. உடனே தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறார்கள். அதிலே 7 அடுக்கு மாளிகை வணிக வளாகம் உருவாக்கப்படுகிறது. 5 திரையரங்குகள் உருவாக்கப்படுகிறது. ஏகப்பட்ட கடை, 80 கடை, பெரிய பெரிய கடை எல்லாம் பெரிய எல்லாம் பிராண்டட் கம்பெனி உள்ள வந்திருக்குது. பூரா branded company. Reliance smart bazaar, Reliance digital bazaar தனி அப்படியே எல்லாமே வந்து ரிலையன்ஸ் கம்பெனி, நல்லி சில்கோஸ், பிவிஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சீக்கர்ஸ் கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய பிராண்டட் கம்பெனியா உள்ள வந்துட்டான். இந்த கம்பெனி ஒவ்வொன்றும் அட்வான்ஸாக 50 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் கொடுத்து உள்ள வரான் அந்த இடத்துக்கு. அப்ப எத்தனை 80 கடைகள் எவ்வளவு கொடுத்துருப்பாரு. இது இல்லாம 2 வர்த்தக வளாகம் தனியா, அதாவது ஸ்மார்ட் பசார் ரிலையன்ஸ் உடைய, அதுக்கு எவ்வளவுன்னா 1 கோடி ரூபாய் அட்வான்ஸ், மாத வாடகை 10 லட்சம் ரூபாய். ரிலையன்ஸ் டிஜிட்டல் அது ஒரு வளாகம். இப்படி பல கோடிகளை உள்ளடக்கியது வணிக வளாகத்தில் செஞ்சுட்டாங்க. இதை எதிர்ச்சியாக அன்றைய ஒரு வருவாய்த்துறை அதிகாரி அந்த கோப்புகளை புரட்டுகின்ற போது, இது நம்ம சொத்தாச்சே, இது யார் எப்படி வந்து வணிக வளாகம் கட்ட அனுமதித்தார்கள் என்று உடனடியாக கோர்ட்டிலே மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்றம் அந்த கோப்புகளை எல்லாம் ஆய்வு செய்து, இது வந்து அரசுக்கு சொந்தமான இடம், இதை இடிக்க, இதை வந்து எப்படி பிபிஏ கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த இடிக்க ஆர்டர் போடுறாங்க. உடனடியாக இந்த செய்தி வந்த உடனே அன்றைய town planning member secretary Kandaselvan என்பவர் உடனடியாக அப்ரூவல் கொடுத்த அப்ரூவலை கேன்சல் செய்கிறார். அப்ரூவல் கொடுத்தது விஜய் நேரு.
அப்ரூவலை கேன்சல் செய்தது கந்தர் செல்வர், மெம்பர் செக்ரட்டரி. விஜய் நேரு நல்லா பார்த்து விட்டார், நல்லாக பதம் பார்த்து விட்டார் அவர்களை, பிரேமராஜாவை. ஆனால் கந்தர் செல்வர் மிஸ்டர் கிளீன். நீதிமன்ற உத்தரவு வந்த உடனே அப்ரூவலை கேன்சல் செய்கிறார். அவர் தான் உண்மையான உழைப்பாளி, உண்மையான நேர்மையான அதிகாரி கந்தர் செல்வர். எந்த ஒரு பொய்யான ஆவணங்களுக்கும் அனுமதி தரமாட்டார். இந்த லீகல் ஒப்பீனியன் கொடுக்குறாங்கல்ல, அதுல பெரிய கதையா இருக்கு. எந்த விலை போகாத வக்கீலா இருப்பான், நிறைய வக்கீல் எந்த படிக்க தெரியாது கொள்ளாது. இவன் என்ன பண்ணா, அரசியல்வாதிகளை பிடிச்சி, ஐயா எனக்கு பிபிஎல் ஒரு லீகல் அட்வைசராக போட சொல்லி ஒரு 22 வக்கீல் இருக்காங்க. இந்த வரக்கூடிய டவுன் பிளானிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிரித்து கொடுப்பாங்க, லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு வான்னு. அப்போ எங்கள் லீகல் ஒப்பீனியன் வந்து அந்த வழக்கறிஞர்கிட்ட போவோம். சில வழக்கறிஞர்கள் படிப்பாங்க, என்ன தேவை ஆவணங்கள், லிங்க் டாக்குமெண்ட்ஸ், மூலப்பத்திரம்லாம் கேட்பான். சில வழக்கறிஞர்கள் ஒண்ணுமே தெரியாது. 5000 கொடு 10,000 கொடு வாங்கி கொண்டு ஆல் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபைடுன்னு போட்டு சீலை போட்டு கையில் கொடுத்து போச்சு. அதுல என்ன இருக்கு, மூலப்பத்திரம் இருக்கா, லிங்க் டாக்குமெண்ட்ஸ் இருக்குதா, வரைபடம் இருக்கா, எஃப்எம்டி இருக்குதா, பட்டா இருக்கா, எதையுமே பார்க்க மாட்டாங்க. சீலை போட்டு காசு வாங்கிட்டு கையில் கொடுத்துருவாங்க. இதனுடைய விளைவுதான் இதுக்கு மாட்டிடுச்சு. அந்த இடமே கிட்டத்தட்ட 50-60 கோடி பொறுமானது. 1.25 ஏக்கர் ஒரு காணி, அது ஆக்சுவலாக ஒரு காணி. டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 005565 ஹெக்டேர் அது வச்சுங்களேன். அப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கர். அந்த 1.25 ஏக்கரை அரசு எடுத்தது, நில ஆர்ஜிதம் பண்ணி ஆணை போட்டிருக்கிறான். அந்த ஆணை என்னிடம் உள்ளது. 1980 79 போட்டு இந்த ஆணை சட்ட வடிவமாக்கப்படுகிறது. இந்த சட்ட வடிவத்தை காலில் போட்டு மிதித்து பிரேமராஜாவுக்கு இதே வேலை, சட்டத்திற்கு புறமான செயல்களை செய்வது, சட்டத்திற்கு புறமான லேஅவுட் போடுவது, இப்படி பிரேமராஜா செய்வார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அந்த PROVIDENCE MALL. அந்த PROVIDENCE MALL ஏறக்குறைய ஒரு 500 பேர் வேலை செய்கிறார்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த மெம்பர் செக்ரட்டரி என்ன பண்றாரு, பிபிஏ அனுமதியை ரத்து செய்கிறார். கொடுத்த பர்மிட்டை கேன்சல் பண்றார். பர்மிட்டை கேன்சல் பண்ணி இடிக்க ஆர்டர் போடுறாங்க, பில்டிங் இடிக்கிறதுக்கு. உடனடியாக அந்த நபர் முதலமைச்சர் சந்திக்கிறார். இங்கே தானே நீங்கள் ஒரு உண்மையை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முதலமைச்சர் சந்திக்கிறார் பிரேமராஜா. சந்தித்தவுடன், ஐயா நீ தான் என்னை காப்பாற்றணும், இந்த பில்டிங் இடிக்கக்கூடாது, கட்டிட்டேன், எனக்கு தெரியாது. தெரியாதுன்னு எப்படி தெரியும்? ஒரு பில்டிங்கை கட்டுற 3 ஆண்டு 4 ஆண்டு கட்டிட்டு வர எப்படி தெரியாம இருக்கும்? அரசு எடுத்த இடம் தெரியாத உனக்கு? வருவாய்த்துறையில கேட்க மாட்டியா? பிடபிள்யூ என்ஓசி வாங்கணும், தேசிய நெடுஞ்சாலை என்ஓசி வாங்கணும், ஃபயர் சர்வீஸ் என்ஓசி வாங்கணும், இப்படி இந்த நகராட்சி என்ஓசி வாங்கணும், அனைத்து போய் தான் எனக்கு என்ஓசி வாங்கணும். 5 திரையரங்கு, சாதா திரையரங்கு, 5 திரையரங்கு உள்ள இருக்குது. இப்படி போனவுடனே நம்ம அண்ணன் வாழும் காமராஜர் என்ன சொல்றாரு, முதல்வர் நீதிமன்றத்தில் சில ஆட்களுக்கு தன் கைத்தடிகளை வைத்து நீதிபதியிடம் பேசி ஸ்டேட்டஸ்கோ என்று ஒரு தடையாணையை வாங்குகிறார்கள். இடிக்கக்கூடாது, இருந்தபடி இருந்தபடி இருக்கணும்.
எப்படி பில்டிங் இருக்குதோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ்கோ வாங்கிறாங்க. அந்த ஸ்டேட்டஸ்கோ 3 மாதங்கள் தான் அனுமதி. திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, ஊழியர் நடுத்தரில் நிற்பாங்க, அதுல கடையெல்லாம் முதல் போட்டுட்டேன், கடை வாங்கிட்டேன், இதெல்லாம் சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க. 3 மாசம் 3 மாசம் 3 இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. சட்டத்திற்கு புறமான சாலையிலே குடிசைகள் போட்டா என்ன செய்யறீங்க நீங்க? புல்டோசர் வச்சு நிறைவுறீங்க, குடிசை பிச்சு எறியறீங்க. இதற்கு உதாரணம் செட்டிக்குளம். அதே போல செட்டிக்குளத்தை 18 வீடுகளை ரோடு வைடனிங் என்ற பெயரிலே நடுத்தரில் நிறுத்தினீர்கள். அவர்களுக்கு நீதி உனக்கு ஒரு நீதியா? செட்டிக்குளம் மக்கள் நான் பாவம் செய்தவர்களா? அடித்தட்டு மக்கள், ஏழ்மையான மக்கள், அவர்கள் எந்த பாவம் செய்யலை. சாலையோரம் குடித 40 ஆண்டுகள் குடியிருந்தார்கள். ஒரே குற்றம் தான், 40 ஆண்டுகள் குடியிருந்தார்கள். ஆனால் இவர் அரசு சொத்தை ஏறக்குறைய 1.25 ஏக்கரை தன் வசப்படுத்தி பொய்யான ஆவணங்களை தயாரித்து ஒரு PROVIDENCE MALL என்ற ஒரு நிறுவனத்தை, வணிக வளாகத்தை உருவாக்குகிறார். அந்த வணிக வளாகத்தை ஏறக்குறைய இவருக்கு மாதம் ஒன்றுக்கு 2 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. வாடகை 2 கோடிக்கு மேல வாடகை. 80 வணிக வளாகம், 5 திரையரங்கம் பார்த்துங்க, வாடகை வருமானம் வருது. இதெல்லாம் இருக்கின்ற போது இந்த அரசு அதை உடனே இடிக்கலாம். சாமானிய மக்கள் நீ நானும் கட்டிட்டா என்ன செய்வான்? நோட்டீஸை கொடுப்போம், இடிச்சிருவோம், வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம ஸ்டேட்டஸ்கோ வாங்க முடியாது, எது செய்ய முடியாது, போக முடியாது கோர்ட்டுக்கு. வழி சொல்லி கொடுத்தாரு முதல்வர் தான் ஸ்டேட்டஸ்கோ வாங்கி கொடுக்குறார். உன் பில்டிங் இடிக்க நான் பாத்துக்கிறேன், அதற்கு கைமாறா எனக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்கிறார். என்ன செய்ய வேண்டும்? நான் சொல்லுகின்ற ஆளுக்கு உன் இடத்தை, கேண்டீன் வீதியில் உள்ள இடத்தை கார் பார்க்கிங் கொடுக்க வேண்டும். கேண்டீன் வீதியில் உள்ள பிரேமராஜா வீட்டுக்கு பக்கத்திலே, நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கேண்டீன் வீதியில பிரேமராஜா வீட்டுக்கு பக்கத்திலே, இந்த PROVIDENCE MALL அதிபர் பிரேமராஜா வீட்டுக்கு பக்கத்திலே கார் பார்க்கிங். அந்த கார் பார்க்கிங் யாருக்குன்னால் நவீன்குமார், பிரேம்குமார், நவீன்குமார் அவர் வந்து முதல்வர் பேரை சொல்லி அவஞ்சர் என்ற பாரை, ரெஸ்டோ பாரை நடத்துகிறார். அந்த ரெஸ்டோ பார் ஸ்டார் போட்டோ மிஷன் ஸ்ட்ரீட்ல ஸ்டார் போட்டோ ஸ்டுடியோக்கு எதிர்புறம் உள்ளது. நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், ஸ்டார் போட்டோ ஸ்டுடியோக்கு எதிர்புறம். வழி இப்படி, car parking back side. Car parking யார் இடம்? பிரேமராஜா இடம். இது வந்து கைமாறு. அந்த பில்டிங்கை இடிக்கக்கூடாது, உனக்கு நான் ஸ்டேட்டஸ்க்கு வாங்கி கொடுத்து எனக்கு என்ன செய்வாய், உனக்கு இந்த இடத்த கொடுத்துறேன். என்ன கொடுமை சொல்லுங்க. இதனா உடனே நகராட்சி ஆணையர் என்ன செய்றாரு, அனைத்து கடைகளுக்கும் அதில் 80 கடைக்கும் நான் வந்து வணிக உரிமம் தரமாட்டேன் அப்படின்னு எழுதிட்டார். வணிக உரிமத்தை தரமாட்டேன், இனிமேல் ரினியூவல் பண்ண மாட்டேன், இது இழப்பு நகராட்சிக்கு சொன்னது ஆணையர் கந்தசாமி அவர்கள். ஆனால் திரையரங்கு ஈடியை மட்டும் வாங்குறார். தமாஷா வரின்னு சொல்லுவாங்க, கேளிக்கை வரி. அந்த கேளிக்கை வரி மட்டும் நீ வாங்குற, ஏன் வணிக வளாகத்தை ரத்து பண்ண? வணிக உரிமத்தை ஏன் ரத்து பண்ணாய் சொல்லுங்க. ஒரு ஆணையர் நிறைய நடவடிக்கை எடுத்தா ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கணும். கேளிக்கை உரிமை மட்டும் தேவையா? வணிக கடை வணிகர்களுக்கு லைசன்ஸ் கிடையாது, வணிக உரிமத்தை தரமாட்டேன், புதுப்பிக்க மாட்டேன், ரினியூவல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பெரிய அறிவாளி வச்சுங்களா அவரு. வணிக உரிமத்தை புதுப்பிக்க மாட்டாரு, ஆனா திரையரங்குடைய கேளிக்கை வரி மட்டும் பெற்றுக் கொள்கிறார்.
அந்த திரையரங்குக்கே ரத்து, அந்த திரையரங்குக்கே உரிமை கிடையாது. உரிமை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்குது. எவ்வளவு பேர் கேவலமான செயல் நடக்குது பாரு பாண்டியில. திரையரங்கு ஆட்சியில பர்மிட் கேன்சல் ஆயிடுது, ஸ்டேட்டஸ்கோப் போயிடுறாங்க. திரையரங்கு உரிமை தரல இந்த வரைக்கும் கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் திரையரங்குகளுக்கு 5 திரையரங்குகளுக்கு இன்னை வரைக்கும் உரிமை கொடுக்கல, ரினியூவல் பர்மிஷன் தரல. ரினியூவல் இல்லாமல் தேட்டர் ஓடிட்டு இருக்கு. எவனா நாளைக்கு செத்தான கூட யாரும் வந்து ரெஸ்பான்சிபிள் not எனக்கு தெரியாதுவான். 5 திரையரங்குகளுக்கும் லைசன்ஸ் ரினியூவல் கிடையாது, இன்னை வரையும் கிடையாது. இதுல என்ன கூட்டு சதின்னா, அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்கள் செய்த சதியால் தான் மிகப்பெரிய வருவாய் இழப்பு. இந்த வருவாய் இழப்புக்கு யார் காரணம் என்றால் நான் நேரடியாக சொல்வேன், முதல்வரைத்தான் சொல்வேன். நீ ஏன் அவர்கள் சப்போர்ட் செய்கிறாய்? யார் போனாலும் சப்போர்ட். தப்பு செஞ்ச போனா அவருக்கு உடனே சப்போர்ட். தவறு செய்தவனை நீ என்னைக்கு தண்டிக்கிறாயோ அப்போதான் அந்த ஆட்சி நல்லா இருக்கும், மக்கள் உன்னை போற்றுவார்கள். தவறு செய்தவனுக்கு துணை போனால் நீனும் கெட்டுவிடுவாய், இந்த ஆட்சியும் கெட்டுவிடும், இந்த மண்ணும் கெட்டுவிடும், மாநிலம் கெட்டுவிடும். தவறுக்கு துணை போகாதீர்கள். ஆட்சியர் அதிகாரிகளும் சரிதான். வருவாய்த்துறை, நகராட்சி, பொதுப்பணித்துறை, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வருவாய்த்துறை, முதல்வர் என அனைத்தும் சேர்ந்து கூட்டுச்சதி அந்த PROVIDENCE MALL உருவானதுக்கு காரணம். இதோட பெரிய கொள்ளைக்காரன் அந்த விஜய் நேரு, அவன் தான் அனுமதி கொடுக்கிறான். அவனை நீங்க வந்து கடுமையா தண்டிச்சிருக்கணும். நீங்க வந்து பில்டிங் இடின்னு சொல்லிட்டு போட்டாங்க. பில்டிங் இடினா கோர்ட்ல போய் நீதிமன்றத்தில் போய் ஸ்டேட்டஸ்கோ இருந்த நிலையில் நீடிக்கணும். நான் கடன் வாங்கிட்டேன் பேங்க்ல, இதை நம்பி ஒரு 500 பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை வாழ்வாதாரம் கட்டிடும் அப்படின்னு நீதிபதி கிட்ட சொல்லி அந்த பில்டிங் இடிக்காம பார்த்துட்டு வராங்க. யாருக்கு இழப்பு? 5 திரையரங்குகள் இன்னை வரையும் ரினியூவல் பண்ணல, திரையரங்கு லைசன்ஸே கிடையாது. வணிக உரிமத்தை கந்தசாமி எழுதி வச்சுட்டாரு. ஆனா இடி மட்டும் வாங்குற என்டர்டைன்மெண்ட் டாக்டர் தமாஷா வரி, கேளிக்கை வரி வாங்குகிறார். எதன் மூலம்? திரையரங்குகள் மூலம். ஆனா திரையரங்குக்கு லைசன்ஸ் ரினியூவல் பண்ணவில்லை. இதை எப்படி வாங்குற கமிஷனர்? பார்க்கிங் சொல்லிட்டு ரோட்லயே வண்டி விடுறான். உள்ள பார்க்கிங் போட்டிருப்பான், எல்லா வண்டி ரோட்லயும் நிற்கும். பாப்பீங்க கடலூர் போற வழியில அத்தனை பேரை இது கண் கூட பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு நாளைக்கு பார்த்தா 1000 வண்டி நிற்கும். இந்த 1000 வண்டிக்கு அவன் தான் வசூல் பண்ணி எடுத்துக்கிறான். இதெல்லாம் செய்ய வேண்டியது அரசு. இந்த அரசு மிகப்பெரிய மோசடி அரசு. இதுல இந்த PROVIDENCE MALL பிரேம்ராஜா மிகப்பெரிய மோசடி மனிதன், மோசடி பேர்வழி. அரசாங்க சொத்தை, லேண்ட் அக்விசிஷன், கையகப்படுத்தப்பட்ட சொத்தை எடுத்து இந்த PROVIDENCE MALL கட்டியுள்ளார். இதற்கு துணை போனவர்கள், இதை கட்டும் போதெல்லாம் எவனுக்கு தெரியாது, அறிவு இல்லையா? பிபிஎல் பார்க்கலாம்ல, விதி மீறி பில்டிங் கட்டுறாங்களா, விதி மீறி கட்டுறாங்களா, விதி மீறி விதியை உள்ளடக்கி கட்டுறாங்களா பார்க்கலாம்ல. எவரும் பார்க்கல. எல்லாம் இந்த விஜய் நேரு பண்ண வேலை. விஜய் நேரு என்பவன் சாதாரண மனிதன் அல்ல. பணத்துக்காக தன் சட்டங்களை எப்படியெல்லாம் வளைக்கக்கூடியவன் தான் விஜய் நேரு. இந்த டவுன் பிளானிங் கெட்டு போனதுக்கு காரணமே விஜய் நேரு தான்.
பணம் வாங்கிட்டு எதை வேணாலும் செய்யலாம் என்று காட்டி கொடுத்தது விஜய் நேரு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த PROVIDENCE MALL. நீ அன்னைக்கே வந்து ஆவணங்களை சரிபார்த்து இதற்கு நான் அனுமதி தரமாட்டேன் என்று சொல்லியிருந்தால் இந்த ஒரு தவறு நடந்திருக்காது. தவறுக்கு யார் காரணம்? டவுன் பிளானிங் மெயின், அடுத்து வருவாய்த்துறை, அடுத்தது நகராட்சி, பொதுப்பணித்துறை, எல்லாத்துக்கும் மேலாக ஆள்பவன் ஆண்டவன். இந்த மாநிலம் குட்டிச்சேரா போச்சுன்னா இந்த ஆள்பவன் ஆண்டவன் தான். இவர்கள் தான் இந்த நாடு மாநிலத்தை குட்டிச்சேராக்கிறார்கள். இந்த புரோவிடன்ஸ் மாலை சட்டப்படி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. இன்றைய வரையும் நமது அரசாங்க வக்கீல் யாரும் சரியா வாதாட மாட்டோம். வெக்கமா இருக்கு. கவர்மெண்ட் பிபின்வான், ஜிபின்வான், ஏபின்வான், காப்பின்வான் எல்லாம் இருப்பான். ஆனா எவனுக்குமே ரூல்ஸ் தெரியல, சட்டம் தெரியல. ஒரே ஒரு ஸ்டேட்டஸ்கோ வாங்கி கொண்டு ஒட்டுமொத்த பாண்டியையே சூறையாடுகிறான் ஒரு தனிப்பட்ட பிரேமராஜா. அப்ப இங்க இருக்கலாம் முண்டமா? அறிவாளியே கிடையாது அவனுக்கும். ஏன் சிஎம்க்கு அறிவு இல்லை? அதிகாரிகள் அறிவு கிடையாது? நகராட்சி எனக்கு அறிவு கிடையாது? பொதுப்பணித்துறை அறிவு கிடையாது? ஏன் ஒன்று கூடுங்கள், இந்த மாலை எப்படி இடிக்கலாம், இல்ல தண்டனை போடலாம் முடிவு பண்ணுங்க. ஒரு தனி மனிதன் ஒரு ஸ்டேட்டஸ்கோ வாங்கி வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். பல கோடி வருவாய் இழப்பு அரசுக்கு. இந்த அரசு கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு வர வேண்டியது வந்துவிட்டது, சேர வேண்டியது சேர்ந்து விட்டது என்று கூறி மீண்டும் இது மாதிரி தவறு நடக்கூடாது என்பதான மக்கள் மத்தியிலே கொண்டு கொண்டு வந்து வருகிறேன். ஒரு PROVIDENCE MALL அரசு சொத்து உங்களுக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறேன். அதனுடைய சர்வே நம்பர், கதாசரம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். டோட்டல் எக்ஸ்டென்ட்னு சொல்லிட்டேன். 1.25 acre, 1.25 acre hydra heart of சிட்டில ஒருத்தன் ஆக்கிரமிச்சு புரோவிடன்ஸ் மாலை கட்டியுள்ளார். நீங்கள் தனிநபர் ஏழப்பாறைகள் குடிசை கட்டினால் அதை உடனே அகற்றுகிறார்கள், நோட்டீஸ் அனுப்புகிறார்கள், புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இதில் உள்ள காட்ட ஆர்வத்தை, அதிகாரத்தையும் அதிகார துஷ்பிரயோகத்தை ஏன் அங்க காட்டவில்லை? எனக்கு கேள்வி. சாமானிய மக்கள் காட்டுறல, ஒரு கோடீஸ்வரன் தொழில் பெருமை ஏன் காட்ட மாட்டீங்க? உங்களுக்கு மடிவேட்டெல்லாம் வந்து விட்டு மீண்டும் சொல்லுகிறேன், இதில் மாவட்ட ஆட்சியர் மெத்த மெத்தனமாக இருக்கிறார். வருவாய்த்துறை அதிகாரிகள் தன்னுடைய கைகள் கட்டப்பட்டது என்று தன் கை கட்டப்பட்டு மாவட்ட ஆட்சியர் சொல்ல கைகள் கட்டப்பட்டு விட்டன, ஏன்னா வேலை செய்ய முடியவில்லை. எதுக்கு இந்திய ஆட்சி பணிக்கு படுத்து விட்டு, இந்திய ஆட்சி பணி IAS படுத்து விட்டு சட்டத்தை மீறி கட்டடத்தை இடிக்க முடியல வேண்டாம். மெட்ராஸ்ல பாருங்க, சட்டத்தை மீறி கட்டடத்தை இடிச்சுவான், டெல்லியில பாருங்க இடிப்பான். ஆனா பாண்டிச்சேரியில மட்டும்தான் இந்த கேலி கூத்து கேவலம் அசிங்கப்போம் நடக்குது. இங்கதான் மீண்டும் இது ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. சட்டத்தை மதியுங்கள், அரசு அதிகாரிகள் கடமையை செய்யுங்கள், யாரோ ரூல்ஸை வைலேஷன் பண்ண வேண்டாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.